எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு நுனி இலை, அது பெருசாகவும் இருக்கக்கூடாது, சின்னதாகவும் இருக்கக்கூடாது, அப்படியே மீடியம் சைஸில், முத்தலாக இருக்கக்கூடாது, கொழுந்து இலையாக அப்படி போட்டு அப்படியே அந்த 4 விரலில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து ஊற்றி தெளித்து அந்த இலைக்கு அப்படியே வலிக்காமல் அப்படியே சுத்தம் பண்ணி அந்த தண்ணியை வலிக்க ஒரு சின்ன தட்டு அப்படியே தங்க நிறத்தில் அப்படியே பொரிஞ்சிருக்கும்ல பரோட்டா, அதை அப்படியே பிச்சு போட்டு அது தலையில் நிறைய காயோட சுட சுட சாம்பாருங்க. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், சுட சுட சாம்பார் எடுத்து ஊற்றி கொண்டாந்து நம்ம இலையில அப்படி தள்ளுனா சர்வர் நமக்கு எப்படி இருக்கும்?
அடி தலவாழ எல மேல பரிமாறும் மனம் போல வயிறார பசியாரும் நன்னாளுதான். ஏட்டி விருந்தோம்பல் மரபல்லோ தமிழ்நாட்டு சிறப்பல்லோ தலையாய குணமல்லோ வாழ்த்துமே வாழ.
இல்லை என்ன சார் சாம்பாருன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா திருப்பி பொன்னிறமாக 2 பரோட்டா ஒரு தட்டு அப்படியே சுட சுட கொண்டாந்து இலையில பரோட்டா வச்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய கிண்ணம், இப்போ தான் அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக வந்த தேங்காய் சட்னி அப்படியே தாளித்து கடுகு கருவேப்பிலை எல்லாம் முழிக்குது, கொண்டாந்து ஒரு பெரிய கரண்டியை போட்டு பக்கத்தில் வச்சா எப்படி இருக்கும்? என்ன சார் சாம்பாருங்கிறீங்க சட்னிங்கிறீங்க, சால்னா கிடையாதா? சால்னாவும் இருக்குங்க, அதுவும் பெரிய கப்பில் இருக்குது. அதுவும் பொரிச்ச பரோட்டா. இந்த ஊரில் இதை என்ன பரோட்டான்னு தான் சொல்கிறாங்க. சார் எந்த ஊர் சார் அப்படின்னு சொல்லி கேட்டால் தமிழ்நாட்டிலே எந்த ஊர்லங்க பொரிச்ச பரோட்டாவுக்கு ஃபேமஸ்ஸு?
பசானி சானி கரி சானி த ப மக ப மக மரே. பசானி சானி சரி சானி த ப மக ப மக மரே.
யோசிச்சிங்களா? விருதுநகர் தாங்க. விருதுநகரை விட்டா வேற எங்கெங்க பொரிச்ச பரோட்டா ஃபேமஸ்ஸு சொல்லுவாங்க, மதுரை கிதுரை எல்லாம், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் இவங்க தான் இதுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் ஒரு சாதாரண ஹோட்டலுக்கெல்லாம் நான் உங்களை அழைச்சிட்டு போக போகிறதில்ல.
பசானி சானி கரி சானி த ப மக ப மக மரே.
இங்கே பாருங்களேன், மணி 7, ராத்திரி 11 மணி வரைக்கும் கையில் பைய டப்பா புள்ள குட்டி எல்லாம் அப்படியே அந்த ஏரியா மக்கள் பூரா வந்து வெயிட் பண்ணுறாங்க பார்சல் வாங்குறதுக்கு. எவ்வளோ நாளாக தெரியுமா? 35 வருஷமா அண்ணன் தம்பி அவங்க வீட்டுக்காரங்க அவங்க பசங்கன்னு சொல்லி அப்படியே குடும்பமாக இந்த ஹோட்டலை நடத்துகிறாங்க. விருதுநகரில் இன்னும் 2-3 விஷயத்தை பார்ப்போமே. விருதுநகரில் இந்த ஏப்ரல் முதல் வாரத்தில் பங்குனி பொங்கல்னு இந்த மாரியம்மன் கோயிலில் தாங்க.
எப்படி சீரியல் செட்டெல்லாம் போட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஊர்? அப்படியே ஜெகஜோதியாக இருக்கும். இந்த பக்கம் அப்படியே தெப்பக்குளத்தில் பாருங்க, இன்னமும் தேரே ஓடுது பாருங்க. தெப்பக்குளத்துக்கு நடுவில் சின்ன சின்ன சந்து தான், அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சந்து தாங்க. அப்படியே கடத்தர் அப்படியே எல்லாருமே உழைப்பாளிங்க, ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. ரொம்ப வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே உழைக்கிறதுன்னா கடுமையாக உழைப்பாங்க. அப்படிப்பட்ட ஊர் தான் அது. எப்போலேருந்து வேலை பார்க்குறீங்க?
1973 3 April starting.
73 April starting. ஓ, இப்பயும் ஏப்ரல். சரி, எத்தனை வயசுன்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்போ கரெக்டாக 16 வயசு.
16 வயசு.
அப்போ என்ன படிச்சீங்க?
நான் படித்து வந்து 7 படிச்சிருக்கேன்.
7வது படிச்சுட்டு. அப்படின்னா எத்தனை வருஷமாக நீங்கள் வேலை பார்க்குறீங்க?
இப்போ 52 வருஷம் ஆச்சு.
52 வருஷமாக உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம்
இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன தான் சொல்கிறீங்க?
சார்.
இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு
இப்போ இருக்க இளைஞர் வந்து அவங்கவுங்க வந்து தன் உற்சாகம் இருந்தால் போதும் சார்.
உற்சாகமாக இருந்தால் பொழைச்சிக்கலாம்.
தன் உற்சாகம் இருந்து தான் மூலம் ஒரு ஏதாவது சொந்தமாக தொழில் பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா பிழைச்சிக்குவாங்க.
பொழைச்சிக்கலாம், நினைக்கணும், அவ்வளோதான்.
நினைக்கணும். அவங்க மனசு இன்னும் வேலை.
எல்லாமே மனசு சம்மந்தப்பட்ட.
நம்ம வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிச்சிருக்கோம், அந்த சாஃப்ட்வேர் தான் பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது.
ஆ ஆ
ஸ்டார்டிங் என்ன வேலை கிடைக்குதோ பார்த்தாங்கன்னா அவங்க படித்த படிப்புக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
ஆ ஓ, ஆனால் நினைக்கணும், உழைக்கணும், அவ்வளோதான்.
உழைக்கணும், உழைப்பு தான்.
உழைப்பு தான் எல்லாமே. ரைட் ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா, வரேன். நல்லா உழைக்கிறாங்க. இந்த வரிக்கு எதுவும் கண்ணுன்னு வச்சிடாதீங்கப்பா, நல்லா சாப்பிடுவாங்க. அப்படித்தான் நான் இந்த ஹோட்டலையே பார்க்குறேன். மணி ராத்திரி 7 மணிக்கு போனேங்க. இப்படி தான் இருந்துச்சு. நம்ம நண்பர்கிட்ட கேட்டேன், இது என்னங்க சினிமாவுக்கு டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கே கூட்டம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் வீட்டுக்கும் பார்சல் வாங்கினார். ஒரு டோக்கன் ஒன்று அங்கே போய் கம்ப்யூட்டரில், இந்த அம்மா தான் பெரியவரோட ஒய்ஃபு. இவங்க கிட்டத்தட்ட 8 மணி நேரம் உட்காடுறாங்கங்க. அந்த கேஷில் உட்கார்றதுன்னு ஒன்றும் சாதாரண இல்லை, இப்படி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இட்லி வந்து கேட்குறாங்கங்க. அந்த ஒரு இட்லிக்கு அவங்க பில் போடணும். சொகி வர்றாங்க, அதுக்கு நம்பரை பார்த்து சொல்லணும். கிட்டு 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 கிட்டுன்னு அந்த அம்மா ஒர்க் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட என் கணக்கு ஒரு 20 வருஷமாக அந்த சீட்டு பார்க்குறாங்க. பொறுமையாக பார்ப்பாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் அன்பாக பதில் சொல்கிறாங்க. அப்படியே அந்த பில்லை வாங்கிட்டு போனால் அந்த 20 பேர் நிற்கிறாங்கல்ல, அதுக்குள்ளே அப்படி பூந்து கீந்து போனால் அங்கே ஒரு கப்பு, அங்கே அந்த பில்லை அவர் வச்சார். நம்ம புத்தி நம்மளை விட்டு போகாதில்ல. பில்லை என்ன ஒரு மேலால் வைக்கிறாரு, அப்புறம் மேலே அடுத்தடுத்த வர்றவங்களும் வச்சா நம்ம பில்லு கீழே போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக, சார் என்ன சார் அப்புறம் மேலே வச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது ஒன்றும் இல்லை சார், நம்பர் படி தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த கவுண்டரில் ஒரு 3 பேருங்க, இதை விட சுறுசுறுப்பாக கட்ட முடியாது. அக்கா ஒருத்தங்க அதில் கட்டிக்கிட்டே இருக்காங்க. அங்கே ஓனர் கட்டுறாங்க, அந்த தம்பி கட்டுறாங்க, எல்லாரும் கட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே கேரி பேக்லாம் கொடுக்கறதில்ல. நிறைய பேர் டப்பா எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, பைய எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்த கடையில் பரோட்டா தான் ஃபேமஸ்ன்னு பேர். இந்த பக்கம் ரவா தோசை இருக்குது, தோசை இருக்குது, இந்த பக்கம் ஷவர்மா இருக்குது, சிக்கனில் என்னென்னமோ சொல்கிறோம்ல அத்தனை இருக்குங்க.
தைரீரீரே தையா தையா தையா.
இந்த பரோட்டா எப்படி ரெடி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, மாடிக்கு வாங்களேன். மாடியில் ஒரு சின்ன ஹால் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கிச்சன் இருக்கும். ஒரு 25 பேர் உட்காரலாம். ஒரு ஏசி டைனிங் ஹால். இங்கே எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வாங்களேன். ஒரு மிஷின் இங்கே தாங்க, கையாலெல்லாம் பிசையவே முடியாது. அப்படி அளந்து இந்த தம்பி போட்டுட்டார் பாருங்க. அப்படியே பிசையணும். ஒரு 15 நிமிஷம் அது பிசைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் இந்த அம்மாலாம் பாருங்கங்க, எத்தனை வயசில் பட்டியை சுத்தமாக தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க.
தேங்காய் போலி கொண்டா, திரட்டி பால கொண்டா, சுழிய சொய்யா கொண்டா.
இந்த கடையில் நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் கூட சும்மாவே இல்லைங்க. அது ஓனராக இருக்கலாம், இல்லை பணியாளராக இருக்கலாம், இல்லை மாஸ்டராக இருக்கலாம், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த பரோட்டா மாவு பிசைஞ்சாச்சு. அப்படி உருட்டி தூக்கி போட்டு அப்படி படி இறங்கி அப்படி கொண்டாந்து இங்கே நிறுத்துனா, இது என்னங்க அண்டா நிறையா இவ்வளோ கடலை எண்ணெய் நான் பார்த்ததே இல்லைங்க. பேடாவை அப்படி கையில் அப்படி எடுத்து பேடாவை தூக்கி எண்ணெய்க்குள்ளே போட்டால் அப்படியே அவர் நீச்சல் அடித்து சுகமாக குளிச்சுக்கிட்டே இருக்கார். அந்த பேடாவை ஒருத்தர் வந்து ரொம்ப நேரம் கழித்து எடுத்து கொண்டாந்து இங்கே பரோட்டா விசிறாரு. விசிறப்பையும் பாருங்களேன் எவ்வளோ கடலெண்ணெய் பாருங்களேன். இந்த பக்கம் தோசைக்கல்லில் மந்திரா கடலெண்ணெய் தாங்க. நான் முத்து சார்கிட்ட கேட்டேன், இதே முத்து சார்கிட்ட, அது எப்படி சார் கடலெண்ணெய் பொரிக்கிறதுக்குன்னா கடலெண்ணெய்ன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி, அதில் இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க அப்படின்னு தான் சார் சொன்னது. என்னன்னா, கடலெண்ணெய் தான் அந்த கொதிக்கிற தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப நேரம் தாங்கக்கூடிய சக்தி உள்ளது கடலெண்ணெயா. கடலெண்ணெய் நல்லா பொரிக்குமா, நல்லா வதக்குமா, ஆனால் அது என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அது விலகிடுமா. இந்த பரோட்டா எவ்வளோ நேரம் வேகுது பாருங்க. அதுவும் முட்டலாப்பாலாம் அதுக்குள்ளேயே போட்டு வேக வைக்கிறாங்க. அப்படியே அந்த எண்ணெய் பொரிஞ்சு அந்த பரோட்டாவை அவர் திருப்பி போட பொரிஞ்சு எல்லாம் வருதுல்ல. இந்த பக்கம் பாருங்களேன், இங்கே வைக்க வைக்க எங்கள் பார்சலுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த பரோட்டாவை பிக்கிறப்ப நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்காக நேரில் போய் சாப்பிட்டு பாருங்க. இது அங்கே தான் போய் சாப்பிடணும்னு இல்லை, எங்கெல்லாம் கடல் எண்ணெயில் பொரிச்ச பரோட்டா சாப்பிட்டாலும் பிச்சு பாருங்க, உள்ள எண்ணெயே இருக்காதுங்க, அது விலகிடுமா. அதுதான் தமிழர் கண்டுபிடிப்பில் பெரிய விஷயம். இல்லாட்டி எப்படி ஒரு 500 வருஷமா 1000 வருஷமா பொரிக்கிறதுக்குன்னா கடல் எண்ணெய் அப்படின்னு தான் முத்து சார் சொன்னாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தம்பி, இந்த பையன்லாம் உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப பொறுமையாக அவர் பாட்டு போட்டுக்கிட்டே இருக்காரு.
ராத்திரி 11 மணி வரைக்குங்க மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா தரப்பு மக்கள், ஏழை, பணக்காரங்க, மீடியமான இருக்கவங்க எல்லாரும் அப்படியே அவங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி, இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி தான். ஏன்னா காலையிலேருந்து வேலைக்கு போயிடுறாங்க, ஒன்றும் சமைக்கவும் நேரம் இருக்காதுல்ல. எல்லாருமே 2-3 வேலை பார்ப்பாங்களாம் அப்படி தான் சொன்னாங்க. அப்போ தனியாக சாம்பார் கூட விற்கிறாருங்க. கேட்டேன், இல்லை சார் சால்னா கூட நம்ம கொடுப்போம், ஏன்னா அவங்க வீட்டில் அவசரத்துக்கு ஏதோ ஒரு மாவு இருக்கும் சார், அது ஊற்றி சாப்பிட்ணும்ல சார். இல்லைன்னு எப்படி சார் நம்ம கஸ்டமருக்கு சொல்கிறது? நமக்கும் சார் பரோட்டா தோசை இதோட போகிறோன்னு தான் நினச்சேன். அப்புறம் நம்ம கஸ்டமர் தான் சார், ஏன்னா இப்போ அடுத்தடுத்த தலைமுறை வர்றாங்க, ஷவர்மா அதை போய் ஏன் வெளியில் சாப்பிட்ணுன்னு அதையும் நல்லா செய்கிறோம் சார். ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் எங்கள்கிட்ட ரொம்ப ஃபேமஸ் சார். காளான் ரைஸாக இருக்கட்டும், அது சிக்கன் ரைஸாக இருக்கட்டும், எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சார். எல்லாமே அளவும் கூட இருக்கும் சார். அதனால் ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாலே ஒருத்தருக்கு போதுமானது சார் அப்படின்னு சொல்லி அந்த ஓனர் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே அந்த மீசை வச்சு இவர் தாங்க தம்பி, அப்படியே அவர் துண்டு போட்டு நிற்கிறதெல்லாம் அழகாக இருக்கும். காலையில் ஜிம்முக்கு போகிறான், ஷட்டில் விளையாட வரான். பெரியவர் இங்கே தாங்க 3 வேளையும் சாப்பிட்டார். நான் பார்த்தேன், குடும்பமே இங்கே தாங்க சாப்பிடுது. இந்த வாசனைக்குன்னு நம்ம எதுவுமே கலக்கிறது இல்லை சார். எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து வர்ற மசாலா தான் சார். எல்லாம் இந்த பாருங்கள் சார், இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க சாப்பிட போகுது, அது நல்லா இருக்கணும்ல சார், தரமாக இருக்கணும்ல சார். அதனால தான் நல்ல எண்ணெயை யூஸ் பண்ணுறோம், எல்லாமே தரமான பொருள் தான் அப்படின்னு சொல்லி இந்த ரூமை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பாருங்களேன், எடிட்டு சார் இதை காட்டுங்களேன். இங்கே பாருங்க, எவ்வளோ வாளி, எவ்வளோ டிஃபன் கேரியர். இந்த பக்கெட் பிரியாணி பக்கெட் பிரியாணின்னு ஊரு பூரா பிளாஸ்டிக்கில் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, அவருக்கு அதில் உடன்பாடு இல்லை. எல்லாருக்குமே ஆர்டருன்னு சொன்னால் இந்த வாளியில் தான் அவர் கொடுக்குறாரு. எல்லாத்துக்குமே வாழை இலை தான். நூல் கூட போட்டு கட்டலைங்க. இந்த சணலை போட்டு கட்டுறப்ப அது இன்னும் நல்லா இருக்குதான். அந்த ஃபாயில் பேப்பருக்கு தான் அந்த நூல் போட்டு கட்டுறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பக்கம் சொகி வந்துக்கிட்டே இருக்காங்க. உட்கார்ந்து சாப்பிட்றவங்க கீழேயுமே கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேர் உட்காரலாம். ஒரு சின்ன ஃபேமிலி ரூம் மாதிரி இருக்குது. படியேறி போனால் ஏசி ஹால் இருக்குது. காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி 11 மணி வரைக்கும் சும்மா ஜே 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 ஜேன்னு இருக்குது. அப்படியே இந்த பொரிச்ச பரோட்டாவாக இருக்கட்டும், அது கொத்து பரோட்டா. இங்கே கொத்து பரோட்டாலாம் வந்து வெஜிடேரியன்லேயே கிடைக்குதுங்க. நம்ம முட்டையெல்லாம் போடாமையும் அவங்க கொடுக்குறாங்க.
தவள அடதோசையும் மிளகு மன குழம்பையும் பெணஞ்சி அடிடா தெம்பா.
காலையில் பூரி பொங்கல் எல்லாமே வழக்கம் போல் எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் கேசரி ஒன்று உண்டு, அது ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த சுவரொட்டி, இந்த குடல் குழம்பு, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. இதெல்லாம் புக் பண்ணிட்டு வந்துடுறாங்க. காலையில் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அது என்ன சார் சுவரொட்டி அப்படின்னு சொன்னேன்.
கேட்டால் கொஞ்சம் டிமாண்டு சார், முன்னாடியே புக் பண்ணிவிடுவாங்க. அந்த ரத்தம்லாம் நல்லா விருத்தி ஆகும்னு சொல்லுவாங்க சார். அது டாக்டர் யாராவது சொல்லியிருப்பாங்க சார். இதெல்லாம் நமக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக் ஆகிடும். அவர் பாட்டு கேஷுவலாக வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கார். நல்ல கூட்டமாக. நான் போய் இது நல்லா இருக்குது இல்லை இருக்குன்னா உங்கள்கிட்ட சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா நீங்களே இந்த கூட்டத்தை பார்த்துருப்பீங்க. மத்தியானம் வெஜிடபிள் பிரியாணியில் ஆரம்பித்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாமே நீங்கள் பாருங்களேன். லெக் பீஸ் எல்லாம் அதிலே கிடக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கே ஆசையாக இருக்கும். இல்லை எனக்கு பிரியாணி பிடிக்காது அப்படின்னு சொன்னால் மீல்ஸுமே இருக்குது. இவங்க வத்த குழம்பாக இருக்கட்டும், இந்த ரசம் நல்லா இருந்துச்சு. மோர், அந்த ஊறுகாயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சோண்டு சின்ன கப்பில் ஒரு பாயசம் வந்துச்சு, இன்னும் நாக்கிலே இருக்குது. அந்த மாதிரி பிரின்ஸ் ஹோட்டல் விருதுநகரில் எங்கே இருக்குது? லிங்க் ரோடு அப்படின்னு சொல்லி ஒரு ரோடு இருக்குது. மேக்ஸிமம் எல்லா ரோடும் வந்து அங்கே லிங்க் ஆகுது. அதனால தான் அதுக்கு பேர் வந்து லிங்க் ரோடு. இவங்க வந்து 1991லேருந்து இருக்காங்க. பிரின்ஸ் ஹோட்டல் 3 மாடி பில்டிங், எதுக்க மரம்லாம் இருக்குது, நல்ல தரமாகவும் இருக்கிறதுனால விருதுநகர் மக்கள் எந்த திசையிலேருந்து இந்த ஹோட்டலுக்கு வழி கேட்டாலும் ஆசையாக சொல்கிறாங்க. இந்த ஏரியா மக்கள், இந்த ஊர் மக்கள் நம்மளை நம்புகிறாங்க. இவங்களுக்கு நல்ல உணவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன், தம்பி, அண்ணி, அந்த பசங்க எல்லாரும் சேர்ந்து உண்மையாக உழைக்கிறாங்க. எடிட்டு சார் போடுங்க சார், பாட்டை போடுங்க சார்.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
நன்றிங்க.